நான் இங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா மதுரை மேலூருக்கு பக்கத்தில் கூட மேலவளவில் பஞ்சபாண்டவர் மலையில் இருக்கேன். இது பஞ்சபாண்டவர் மலைன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நம்ம பிரமி கல்வெட்டுகளை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறேன். அந்த இதுதான் வந்திருக்கேன். இங்கே வந்து சமணர் படுகைகளும் இருக்குது. நம்ம பார்க்க போகிறோம் பாருங்களேன். இதுதான் சமணர் படுகைகள். இங்கே பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்களேன் உள்ளே எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
പക്ഷെ അത് കിട്ടില്ല.
இதுதான் சமணர் படுகைகள். இங்கே பாருங்கள், இந்த சமயம் உட்காந்தா நல்லா கூலிங்காக இருக்குது.
അപ്പോൾ ഇവിടെ കാണുന്ന പാറക്കൂട്ടങ്ങൾ, നമ്മളിവിടെ കാണുന്ന പാറക്കൂട്ടങ്ങൾ ഒരു പ്രതിഭാസത്തിന്റെ ഭാഗമായിട്ടുണ്ടായിരുന്നത്, ഒരു എറോഷന്റെ ഭാഗമായിട്ട്.
இங்கே பாருங்கள், இந்த பாறைக்கு உள்ளே தான் நம்ம உட்காந்துருக்குறோம் இப்போது. ஆமாம், இப்போ நம்ம அதை பார்ப்போம் வாங்க.
ആളുടെ
இங்கே வந்து உட்காந்துருக்க எப்படின்னா ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த இடம். நம்ம பார்க்குறதுக்கு ஒரு எப்படி சுற்றுலாத்தலம், நம்ம மதுரையை சுற்றி சுற்றுலாத்தலங்களில் இது ஒரு முக்கியமான ஒரு இடம் தான் அது. இப்போ நம்ம இந்த இடத்த பார்க்க போகிறோம் பாருங்கள். இப்போ நான் ஒரு ஆளாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால தான் என் முகம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ആൾക്കിടെ
இப்போ நம்ம வந்து பின் பக்கத்தை இப்போ நம்ம அந்த பக்கத்தை பார்த்துட்டு இந்த பக்கத்துக்கு வந்துட்டோம்.
മനസ്സിലാവാത്ത രീതിയിലുള്ള
இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ள இது உள்ளே அப்படியே குகை மாதிரி போயிட்டே இருக்கு உள்ள.
അതന്നെ വെക്കണമെന്നില്ല, വേറെ.
இதை ஃபுல்லாக வந்து அன்றைக்கி மாணவர்கள் வந்து படிக்கிறதுக்கான ஒரு பள்ளிக்கூடமாக செயல்பட்டுருக்கு இந்த சமணர் இது. இதில் பார்த்தீங்கன்னா மூணு பகுதியை பிரிச்சிருப்பாங்க. அங்கே ஒரு பகுதி இருக்குது, இந்த ஒரு சின்ன பகுதி இருக்குது. அதில் வந்து இதில் வந்து குருமார்கள், அதாவது ப ப படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாத்தியார்கள், இப்போ சொன்னோம்னா வாத்தியார்கள் ஆசிரியர்கள் தங்குவதற்கும், இதெல்லாம் மாணவர்கள் தங்குவதற்கும். இந்த பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தங்குவதற்கும் இந்த பக்கம் அமைச்சிருக்காங்க. இது பாருங்கள், அரைவட்ட வடிவில் அமைச்சிருக்காங்க. இதை பார்த்தா பாருங்க, அரைவட்ட வடிவில் இந்த பக்கம் அமைச்சிருக்காங்க பாருங்க. ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேராவது உள்ளே இருக்கலாம், அந்த அளவுக்கு உள்ள அந்த பள்ளி அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ இதில் பாருங்களேன், இந்த பக்கத்தில் பார்த்தோம்னா அந்த பிரம்மி கல்வெட்டை இப்போ காமிக்க போகிறேன். இங்கே பாருங்களேன், பிரம்மி கல்வெட்டு வந்து இங்கே இருக்குது. இங்கே இருக்குது பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, என் தலைக்கு மேலே தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் பிரம்மி கல்வெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் எழுத்து பாதி காணப்படும் இந்த பிரம்மி கல்வெட்டுகள். இதுதான் பிரம்மி கல்வெட்டுகள். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், தலைக்கு மேலே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமணர் சிற்பம் வேறு இருக்குது பாருங்கள். சமணர் சிற்பம் வேறு மேலே, இதுக்கு மேலே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே மேலே ஒரு மூணு சிற்பம் காணப்படுது பாருங்கள். மூணு சிற்பம் காணப்படுது. இது வந்து சமணர் அந்த இதன்னைக்கு மகாவீர ஜெயந்தி அன்னைக்கு மேலே ஏறி அபிஷேகம் பண்ணுவதற்காக ரெண்டு தூண்களையும் கட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு தூண் இருக்கும். இங்கே ஒரு தூண், இங்கே ஒரு தூண் இருக்கும். இதே மாதிரி அங்கேயும் அந்த சிற்பங்கள் இருக்குது. வாங்க சிற்பத்தை பார்ப்போம். இந்த பிரம்மி கல்வெட்டுகளை இப்போ தெளிவாக பாருங்கள். இங்கே பாருங்கள், எப்படி தெரியுது பார்த்தீங்களா? இது தெரியும், தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் பிரம்மி கல்வெட்டுகள். இப்போ வாங்க நம்ம அப்படியே அங்கேயும் போகலாம். இது கீழே தான் பயணம் பண்ணிகிட்ருக்கோம்.
இங்கே பாருங்கள், அன்றைக்கே இந்த மழை பெஞ்சா தண்ணி போகிறதுக்கு வழிகள் அப்படி உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். இதாக பாருங்க, இது வந்து மழை பெஞ்சா தண்ணி வந்து இப்படியே போகிறதுக்காக அந்த வழிகளை உருவாக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், உள்ளேயில் அப்படி இருக்கு பாருங்க. உள்ளேலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக உருவாக்கியிருக்காங்க. தண்ணி வர வழிகளை பாருங்கள். இங்கே பாருங்க, இந்த தண்ணி வந்து இப்படி ஜாயிண்ட் ஆகிற மாதிரி, இந்த தண்ணி இப்படி ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இதுங்க படுக்கிற இடத்துல வராத அளவுக்கு உருவாக்கியிருக்காங்க அந்த இடத்த. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்படியே நம்ம மேலே போகிற படி இருக்குது, படி வழியாக மேல் பகுதிக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், தீர்த்தங்கரர்கள் மகாவீரர்களுடைய சிலைகளை பார்க்குறோம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, தீர்த்தங்கரர்கள் மகாவீரர்களுடைய சிலைகள் இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பழைய அந்த பெயிண்ட்டு எல்லாம் இருக்குது. இதில் எல்லாம் கூர்மையாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பழைய காலத்து மூலிகை பெயிண்ட்டு பெயிண்ட்டு பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது மொத்தமாக நம்ம இங்கேருந்து பார்க்குறோம் மேலே. அற்புதமாக இருக்கு பாருங்க. பாறை, பாறைக்கு மேலே உருவாக்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் பாறை தாங்க, சுற்றி சுற்றி பாறை தான், சுற்றி பாறை தான். நம்ம இது வழி தான் வந்தோம் இப்போ. பாருங்க, இந்த வழியே தான் மேலே வந்தோம் அப்படியே. இங்கே பாருங்கள், இந்த சிற்பத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக நுட்பமாகவும் அருமையாகவும் உருவாக்கி உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். இதில் தான் பெயிண்டிங் இருக்குது. பச்சை கலரு, சிவப்பு கலர் பெயிண்ட்லாம் பண்ணியிருக்காங்க இதில். அதில் பார்த்தீங்கன்னா கூர்மையாக தெரியும். கண்டிப்பாக நீங்களும் மதுரை வந்தீங்கன்னா, மதுரையை சுற்றி பார்க்க வந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மேலவளவு கிராமத்துக்கு வாங்க. வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த சமணர் படுகைகளை பாருங்கள். இங்கே வந்து கேட்டிங்கன்னா பஞ்சபாண்டவர் மலைனா தான் தெரியும், சமணர் மலைன்னு தெரியாது. பஞ்சபாண்டவர் மலைன்னு கேட்டு வந்து இதை பாருங்கள். இங்கே வந்து வந்தாவே ஒரு எப்படின்னா ஒரு அமைதி கிடைக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த இடங்கள்லாம் பார்க்க பார்க்க ரொம்ப பிரமிப்பாகவும் அழகாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நாளாவது இதை பாருங்கள்.